கோடி ரூபா ஊழல் சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டத்தை வந்து நடத்திருக்கீங்க ஈடியில ஒரு குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க எந்த இடத்துல ஊழல் நடந்து அப்படி ஊழல் நடந்தா கைது செய்ய வேண்டியது ஒரு குற்றச்சாட்டு நிச்சயமா நிச்சயமா கைது செய்யத்தாங்க நான் போறாங்க நீங்க பாருங்க டூ கேஸ்ல முதல் நாளே கைது பண்ணாங்களா டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்ப திறந்து அக்கா உள்ள உட்காருங்க திகாரி ஜெயலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க யாரும் பண்ண மாட்டாங்க அது இன்னும் அப்பீல் இருக்கு அது அப்பீல் இருக்கு ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்க சொன்னா கூட அது நீங்க அப்பீல் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க நைட்டே ஏன் கைது பண்ணல அப்ப நாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ரைடு பண்ணதுக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க டாக்குமெண்ட்டை எடுக்கிறாங்க செக் பண்ண போறாங்க தொடர்ந்து நடக்க போகுது செந்தில் பாலாஜியினுடைய அவர்களுடைய கைதன ஒரே நாளில் நடந்துச்சா ரைடு எப்ப நடந்துச்சு அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அதற்போல பகற்கனவு கண்டுட்டு இல்லை நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை ஈடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும் அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே உழுக்கக்கூடிய ஒரு ஊழலாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய

அபிடவிட் கோர்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணியிருக்காங்க பல எஃப்ஐஆரை கோட் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க செகண்டு இன்னைக்கு தமிழகத்தில் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் பத்து ரூபா இருபது ரூபா ஒரு கோட்டர் பாண்டுக்கு எக்ஸா வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது நீ திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய போட்டோலாம் ஒட்டுறான் இங்கே எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோம்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மார்க்கு போன சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் அது மட்டும் இல்லை தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்காடு அவங்க வீட்டில் நடந்த ரைடு நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பத்தி அன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க அவருடைய சாராய ஆலையில வரி ஏய்ப்பு நடந்திருப்பது அதனால் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம் இடியும் இங்கதான் தான் இருக்க போகுது திமுகவும் இங்கே தான் இருக்க போகுது நீங்கள் இங்கே இருக்க போறீங்க நான் இங்கதான் இருக்க போறேன் அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இந்த ஊழலுடைய பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க நானும் பார்க்கத்தான் போறேங்க